மிக முக்கியமா நாங்க செய்யறது வந்து மாடுகள், மாடுகளுக்கான உணவு, மாடுகள்லேருந்து வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், இதுதான் எங்களுடைய சந்தை பொருள். சாப்பிடக்கூடிய உணவு தரம் குறைந்ததா இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய தரம் குறைந்த மண். இந்த பண்ணையத்துக்கு விதை போட்டது நம்மாழ்வார் ஐயா, இதை வளர்த்தது சத்குருவோட அருள். அப்ப பால் தரக்கூடிய பாரம்பரிய இனங்கள் அப்படின்னு பார்த்தாக்க வட இந்திய மாடுகள் தான் வந்து பால் தரக்கூடிய இனங்களா இருந்துச்சு. அதுல முக்கியமா நான் வந்து கிர்ரையும் தார்பார்க்கரையும் சாகிவாலையும் தேர்வு செஞ்சேன். இதுல வந்து பிரதானமா கிர்ரை வந்து முன் வச்சேன். இப்ப இங்க உள்ள உம்பளச்சேரியோ காங்கேயமோ இது உழைக்கும் வர்க்கம், இதுல வந்து பால் அதிகமா கொடுக்காது. அவங்க நம்ம தென்னிந்திய மக்கள் வந்து அசைவம் எடுத்துப்போம், அதே வட இந்திய மக்கள் வந்து அசைவம் அதிகமா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க கவனம் பூராவே பால் உற்பத்தியில அதிகமா இருந்துச்சு. நம்ம உழைக்கக்கூடிய மாடுகள்ல தான் நம்மளுடைய கவனம் அதிகமா இருந்துச்சு. உர தேவைங்கிறது மிகப்பெரிய உர தேவை. ஒரு மாடு, ஒரு கிர் மாடு அப்படின்னாக்கா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது லிட்டர் கோமயமும் ஒரு இருபது கிலோ சாணமும் கொடுக்கும். நான் சொல்றது மிக குறைந்தபட்சம். அப்போ ஒரு நாற்பது லிட்டர் ஸ்லரி கலவை நம்மளுக்கு கிடைக்கும். வெறும் சாணம் கோமயத்தை மட்டுமே நீங்க வந்து சுலபமா ஒரு ஏழு ரூபாய்க்கு வித்தீங்கனாலும் ஒரு நாளைக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும். இப்ப என்கிட்ட பால் வாங்கி சாப்பிட்றவங்களோ நெய் வாங்கி சாப்பிட்றவங்களோ வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. குடும்பம் ரொம்ப சௌரியமா இருக்கிறதுக்கு நீங்க வந்து இந்த மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும். வணக்கம், என் பேர் சம்பத். நான் வந்து பைரவி ஆர்கானிக்ஸுங்கிற இந்த ஒருங்கிணைந்த பண்ணையத்தை வில்லார் டு கண்டிதபட்டுக்கு நடுவில் உச்சிமாஞ்சோலைன்னுங்கிற இடத்துல இதை நடத்துறேன். இது வந்து தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. இது வந்து இயற்கை வழி வேளாண்மையில ஒருங்கிணைந்த பண் பண்ணையமா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து எங்களுக்கு வந்து மிக முக்கியமா நாங்கள் செய்யறது வந்து மாடுகள், மாடுகளுக்கான உணவு. இந்த மாடுகள்லேருந்து வர சந்தைப்படுத்துதல் அப்படின்னாக்க இந்த மாடுகள்லேருந்து வரக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய் தான் எங்களுடைய ச நெய், அது அண்ணில ஜீவாமிர்தம், இதுதான் எங்களுடைய சந்தை பொருள். இதுல ஏன் மாடுகள் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது இப்ப நம்மளுடைய பாரம்பரிய இனங்கள் கொஞ்சம் கொஞ்சமா நலிந்துகிட்டே வருது. இந்த பாரம்பரிய இனங்கள் காக்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொன்னு, இந்த பாரம்பரிய இனங்கள்லேருந்து வரக்கூடிய பால் மற்ற பாலை ஒட்டி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு தான் முழுமையான ஆரோக்கியம் தரக்கூடிய, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய அத்தனை குணங்களும் உள்ளது. இப்ப நம்மளுடைய பாரம்பரிய இன பசுக்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் இதை வந்து பாஸ் இண்டிகஸ் அப்படிங்கிற வகையை சார்ந்தது. அதே நம்ம கலப்பின பசுக்களோ இல்ல ஹெச்எஃப் ஜெர்சி இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க இது வந்து பாஸ் டாரஸ் அப்படிங்கிற வகையை சார்ந்தது. இந்த பாஸ் இண்டிகஸ்க்கும் பாஸ் டாரஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னாக்க, பாஸ் இண்டிகஸ்க்கு வந்து திமிழ் இருக்கும், கொம்பு வானத்தை நோக்கி இருக்கும், மடி பின் பின்பகுதி மடிந்து இருக்கும். இது வந்து உணர்ச்சி, ஒரு எமோஷ்னலி உணர்ச்சிகரமான ஒரு பசுவா இருக்கும், நம்மளோட பழகும், நம்ம கூடவே இருக்கும், அந்த மாதிரியான ஒரு தன்மை. அதனால இதை நம்ம தேர்வு செஞ்சு இந்த பைரவி ஆர்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல கடந்த பன்னெண்டு வருடங்களா நான் வளர்த்துக்கிட்டு வர்றேன். இதுக்கு வந்து ஏன் நான் மாடுகளுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு சின்ன கதை இருக்கு. என்ன அப்படின்னாக்க, நம்மாழ்வார் ஐயா வந்து என்னுடைய உறவினர். அவர் வந்து ஒரு நான் பதினோராவது வய- பதினோராவது படிக்கும் போதே அவங்க வந்து பதினோராவது படிக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னுலேருந்துமே அவங்க வந்து இந்த இயற்கை விவசாயத்தை பத்தி என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்ப வந்து இந்த நாட்டுல இவ்வளவு மக்கள், அஹ், குழந்தைகளாகட்டும், ஆஹ், இளைஞர்கள், சிறுவர்களாகட்டும், இளைஞர்களாகட்டும், முதியவர்களாகட்டும், எல்லாருமே ஏதோ ஒரு நோயில இருக்காங்க. அதுவும் இல்லாம ஆரோக்கிய குறைபாடும் மிக அதிகமா இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம், அடிப்படை காரணம் நம்மளுடைய உணவோட தன்மைங்கிற புரிதலை அவங்க ஏற்படுத்தினாங்க. எதனால உணவோட தன்மை இவ்வளவு மோசமானுச்சு அப்படின்னாக்க, பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, இது ரெண்டுலையுமே நம்மளுடைய உணவோட தரம் மிக மோசமா ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்ம வந்து மண்ணை பத்திய கவனம் இல்லாம போனது. மண்ணை பத்திய கவனம் எப்ப வரும்? மாடு இருந்தா மண் நல்லா இருக்கும், மண் நல்லா இருந்தா மனிதன் நல்லா இருப்பாங்க. இன்னைக்கு வந்து முக்கா ஒரு எண்பது சதவீத விவசாயிகள்கிட்ட மாடே கிடையாது. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், இல்ல அது பராமரிப்பு ரொம்ப கஷ்டம்னு. முன்னாடிலாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோமே ஆனால் ஒவ்வொரு வீட்லயுமே மிக மாடுகள் இருக்கும். அது அப்பெல்லாம் அவங்களுக்கு அது வந்து கஷ்டமாவே தோணல. ஏன்னா அவங்களுடைய கவனம் வந்து குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கவனத்துல இருந்தவாசி குடும்பத்துக்கு தேவையான பால், முட்டை முட்டை மற்ற எல்லாமே அவங்க வீட்டிலேயே உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஒவ்வொரு குடும்பமும் அவங்களுக்கு தேவையான முட்டை, பால், காய்கறிகள் இது எல்லாமே உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க. அப்ப அந்த குடும்பத்தோட ஆரோக்கியம் வந்து கவனமா காக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு மாடு வளர்க்குறாங்களோ, ஒரு கோழி வளர்க்குறாங்களோ, ஒரு ஆடு வளர்க்குறாங்களோ, இல்ல கொஞ்சம் செடி கொடிகள் வளர்க்குறாங்களோ அப்படின்னாக்க அவங்களுக்கு அதுலயே நேரம் சரியா செலவிட முடியும். ஆனா அதே நேரத்துல இதெல்லாம் இல்லை அப்படின்னாக்க அவங்க வந்து டிவி டைமிங்கோ மொபைல் டைமிங்கோ ரொம்ப ஸ்கிரீன் டைமிங் ரொம்ப அதிகமாகும். அப்போ வந்து அவங்களுக்கு நிறைய கவன குறைபாடு வந்து நிறைய ஏற்படும். இது வந்து இப்ப உள்ள சமுதாய சீர்கேடுன்னே சொல்லலாம். எல்லாரும் ஏதோ ஒரு மொபைலோ ஏதோ ஒரு டிவியோ ஏதோ ஒன்று பார்த்து பார்த்து தேவையில்லாத சங்கதிகள் எல்லாம் உள்ளர போக போக ஒரு விஷயத்தை பத்திய கவனம் வந்து மிக குறைவு குறைவாகுது. இந்த மாதிரி ஒரு பண்ணையம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்தாதான் பண்ணணும் இல்லை. ஒரு சின்ன வீடு, ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில ஒரு வீடு, ஒரு பிளாட்ல ஒரு சின்ன வீடு இருந்தா கூட நீங்க ஒரு மாடு வச்சுக்கலாம், கொஞ்சம் கோழி வச்சுக்கலாம், கொஞ்சம் செடி கொடிகள் உங்களுக்கு தேவையான உணவு உ- உற்பத்தி பண்ணிக்கலாம். இதனால வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் காப்பாற்றப்படுறதுங்கிறது மட்டுமே இல்லை, உங்களுடைய மன ஆரோக்கியமுமே ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப வந்து நான் வந்து ஒரு விவசாயி மட்டும் இல்லாமல் என்னுடைய அடிப்படையான ஒரு தொழில் என்னன்னாக்கா, நான் படிச்சிருக்கிறது வந்து ஒரு பல் மருத்துவராக நான் இருக்கேன். இந்த பல் மருத்துவராக இருக்கும்போது நான் சந்திக்கக்கூடிய மக்கள்ல ஒரு பத்து பேர்னா பத்து பேரையுமே சொல்லலாம். ஒரு பத்து குழந்தைகள், முதல்ல குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமியர்கள் அப்படின்னு எடுத்தோமையானால் ஒரு பத்து பேர்னா பத்து பேருமே இயற்கையா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி என்ன மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இல்லை. வளர்ச்சி குறைபாடுங்கிறது மிக மிக அதிகமாக இருக்கு. இதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்க நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. திரும்ப மறுபடியும் சொல்லணும்னாக்கா சாப்பிடக்கூடிய உணவு தரம் குறைந்ததா இருக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய தரம் குறைந்த மண். நம்மளுடைய மண் வளம் தரம் குறைஞ்சிருச்சு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆப்பிள்லையோ ஏதோ ஒரு பழத்திலையோ ஒரு ஒரு கிலோல என்ன கேலரிஸ் இருந்துச்சோ, எவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் இருந்துச்சோ அது வந்து இப்ப கிடையாது. அதுல வந்து மூணுல ஒரு பகுதி தான் இப்ப இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? திரும்ப மண்ணு தான். நம்மளுடைய மூதாதையர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சாயிரம் வருஷம்னாச்சும் இங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அப்ப இந்த பதினஞ்சாயிரம் வருஷம் அவங்க விவசாயம் பண்ணி எப்படி நிலத்தை வளமா வச்சிருந்தாங்களோ அதை ஒரு ஐம்பது வருஷத்துல நமக்கு எடுத்துட்டோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஆறுல இருக்கக்கூடிய மணலாகட்டும், ஆறுல போகக்கூடிய தண்ணியோட வேகம், வாய்க்காலோட வரக்கூடிய தண்ணியோட வேகம், மண்ணில் இருக்கிற மணம், மண்ணில் இருக்கிற உயிரிகள், இது எல்லாமே இப்ப காணாம போச்சு. அதுக்கு முக்கிய காரணம் பசுமை புரட்சியும் வெண்மை புரட்சியும் தான். இதெல்லாம் நம்ம மீட்டை எடுத்து நம்ம அடுத்த தலைமுறைய ஒரு வலிமையான தலைமுறையா, ஒரு வளமிக்க பாரதமா கொண்டு போகணும் அப்படின்னாக்க இயற்கை வேளாண்மை மட்டுமே சாத்தியம். அதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பண்ணையத்தை நாங்க ஆரம்பிச்சோம். இந்த பண்ணையத்துக்கு விதை போட்டது நம்மாழ்வார் ஐயா, இதை வளர்த்தது சத்குருவோட அருள். முதல் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த இடத்த வாங்கும் போது இது வந்து ஒரு செம்மண் பூமியா தான் இருந்துச்சு. இதுல வந்து எந்த ஒரு ஆர்கானிக் கண்டென்ட்டோ, எந்த ஒரு மக்கோ, எந்த ஒரு ஒரு சின்ன புல்லு வளரணும்னா கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் வளரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாலை நிலமா தான் இது இருந்துச்சு. இது சரி, இந்த எங்களோட ஒரு கனவா என்ன இருந்துச்சுனாக்கா, ஒரு நூறு குடும்பங்களுக்கு தேவையான எல்லா காய்கறிகளும் நஞ்சற்ற காய்கறிகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய காய்கறி தோட்டத்தை நான் இங்க உருவாக்கினேன். இதுல வந்து கொடிக்காய்கள், தா நிலக்காய் காய் காய்கள் அப்படின்னு எல்லா காய்களும் ஒரு குடும்பத்துக்கு தேவையானதை நம்ம இங்க உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி உற்பத்தி பண்ணும்போது அதுல வந்து மனித வளம், மற்ற சந்தைப்படுத்துதல், இதெல்லாம் வந்து தொடர்ச்சியா எனக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. இதனால மிகப்பெரிய ஒரு பொருளாதார நஷ்டமும் மன கஷ்டமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப வந்து சரி இதெல்லாம் நிறுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது அப்ப வந்து எங்கள்கிட்ட ஒரு மூணு நாலு மாடு இருந்துச்சு. இந்த விவசாயத்துக்காக கொஞ்சம் மாடு நான் வச்சிருந்தேன்.
அப்போ வந்து அந்த காய்கறி வாங்குறவங்கள கொஞ்சம் பேர் சொன்னாங்க, உங்கள் பால் ரொம்ப நல்லா இருக்கு, நாங்கள் தொடர்ச்சியாக பாலை வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. அப்புறம் எனக்குமே மாடு வளர்ப்பதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு பிடித்தமான செயலாக இருந்துச்சு. நான் மாடு மட்டும் இல்லை, கோழி, நாய் எல்லாமே வச்சுருந்தேன். அதனால எனக்கு அது ஒரு மிக பிடித்தமான செயலாக இருந்துச்சு. அப்போ மாட்டுக்கு தேவையான புல்லை உருவாக்கணும். அப்புறம் மாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பித்தோம். இது மாடுகள் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு வந்து உழைப்புக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ நவீன வேளாண்மையில், இப்போ உள்ள வேளாண்மையில் யாரும் வந்து உழவுக்கோ வயல் சம்பந்தமான விஷயங்களுக்கோ நம்ம மாடுகளை பெரும்பாலும் உபயோகப்படுத்துறதில்ல அப்படின்னு நம்ம சிந்திக்கும் போது, சரி பால் தரக்கூடிய பாரம்பரிய இனங்களுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோம். அப்போ பால் தரக்கூடிய பாரம்பரிய இனங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா வட இந்திய மாடுகள் தான் வந்து பால் தரக்கூடிய இனங்களாக இருந்துச்சு. அதில் முக்கியமாக நான் வந்து கிர்ரையும் தார்பார்க்கரையும் சாகிவாலையும் தேர்வு செஞ்சேன். இதில் வந்து பிரதானமாக கிர்ரை வந்து முன் வச்சேன். எதுக்காக கிர்ரை முன் வச்சேன்னா, கிர்ருங்கிற பசுக்கள் வந்து கிர் ஃபாரஸ்ட் காடுகளில் திரிந்த பசுக்கள். அது வந்து சிங்கத்தை எதிர்த்து அதனுடைய வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கும்போது, அதுக்கு சிங்கத்தை எதிர்த்து வாழ்க்கையை நடத்தணும்னாக்கா அதுக்கு தேவையான உடல் உறுதியும் அதுக்கு தேவையான சூட்சமமான அறிவு இருந்தால் தான் அதுங்க வந்து சிங்கத்தை எதிர்த்து உயிர் வாழ முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வகையை நம்ம தேர்வு செஞ்சு அதுலேருந்து பால் உற்பத்தி பண்ணி கொடுக்கும்போது அதை எடுத்துக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அதே தன்மை வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சு நாங்கள் கிர்ரை வந்து பெரிய அளவு நாங்கள் உற்பத்தி பண்ண பெரிய அளவு பேணி காக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து என் பண்ணையில் இருக்கிறது பெரும்பாலும் கிர்ரு, கொஞ்சம் சாய்வால், கொஞ்சம் தார்பார்க்கர், கொஞ்சம் காங்கிரேஜ் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை உள்ளூர் மாடு தான் வந்து நல்ல மாடு அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் வந்து வட இந்திய மாடுகளுமே வந்து இந்த பாஸ் இண்டிகஸ் அப்படிங்கிற வகையை சார்ந்தது தான். இப்போ இங்கே உள்ள உம்பளச்சேரியோ காங்கேயமோ இது உழைக்கும் வர்க்கம். இதில் வந்து பால் அதிகமாக கொடுக்காது. அவங்க நம்ம தென்னிந்திய மக்கள் வந்து அசைவம் எடுத்துப்போம், அதே வட இந்திய மக்கள் வந்து அசைவம் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அவங்க கவனம் பூராவே பால் உற்பத்தியில் அதிகமாக இருந்துச்சு. நம்ம உழைக்கக்கூடிய மாடுகளில் தான் நம்மளுடைய கவனம் அதிகமாக இருந்துச்சு. அதனால நம்ம உழைக்கும் வர்க்கத்தை பெருக்கணும், அவங்க வந்து பால் கொடுக்கும் வர்க்கத்தை பெருக்கினாங்க. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய தொழில் முறைகள் எல்லாம் மாறி போச்சு. நம்மளுடைய விவசாய பங்களிப்புமே, விவசாயத்துல மாடுகளோட பங்களிப்புமே குறைஞ்சிருச்சு. அதனால இப்போ வந்து நம்ம வந்து பால் கொடுக்கும் இரு வர்க்கமா நம்ம வாங்கி இப்போ ஒரு வளர்த்து இப்போ நம்ம அதை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்மளுடைய தேவைகள் மாறி மாறிடுச்சு, நம்மளுடைய வாழ்வியல் சூழ்நிலைகள் மாறிடுச்சு. இப்போ வந்து பெரும்பாலும் வந்து நகரம் சார்ந்த வாழ்க்கை முறை தான். Software, doctors, engineers, service orient மக்கள் தான் அதிகம். மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில தொழிற் தொழிற்சாலைகள் தொழில் முனைவது அப்படிங்கிறது ரொம்ப குறைஞ்சு போய் சேவைக்கான மக்கள் மிக அதிகமாக ஆயிட்டாங்க. அப்ப அவங்களுடைய உணவு தேவை அப்படிங்கிறது வேறு விதமா இருக்கு. அப்ப அவங்களுடைய உணவு தேவைக்கு நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான புரதச்சத்தோ மற்ற எல்லா முழுமையான சத்துமிக்க உணவு வேணும் அப்படின்னாக்க நம்ம பால் வன பால் கொடுக்கக்கூடிய வர்க்கத்தை போனோம்னாக்கா அது நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த இதை தேர்வு செஞ்சோம். இன்னைய காலகட்டத்தில் இப்போ வந்து ஒரு இயற்கை உரமாகட்டும், அதாவது அடிப்படையாக வந்து நம்ம மாடு வளர்க்குறோம் அப்படின்னா பால், நெய், பால், தயிர், வெண்ணெய், நெய் அப்படின்னு தான் நம்ம சிந்திக்கணும் அப்படிங்கிறது இல்லை. உரத்தேவைங்கிறது மிகப்பெரிய உரத்தேவை. ஒரு மாடு, ஒரு கிர் மாடு அப்படின்னாக்கா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது லிட்டர் கோமயமும் ஒரு இருபது கிலோ சாணமும் கொடுக்கும். நான் சொல்றது மிக குறைந்தபட்சம். அப்போ ஒரு நாற்பது லிட்டர் ஸ்லரி கலவை நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நாற்பது லிட்டர் ஸ்லரியை வந்து மிக குறைந்த விலையில நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அதை ஜீவாமிர்தமா மாத்தி ஒரு ஏழு ரூபான்னு கொடுத்தீங்கன்னா கூட இந்த நாற்பது லிட்டர்ல இருந்து ஒரு முந்நூறு ரூபாய், இருநூத்தி எண்பது ரூபாய் உங்களுக்கு சுலபமா கிடைக்கும். இதை அண்ணில உங்களுக்கு வந்து பால், தயிர், வெண்ணெய், நெய் அப்படிங்கிறது இப்போ வந்து நிறைய கவனமும் ஆர்வமும் வந்துருச்சு. இப்போ நான் கடந்த ஒரு பத்து வருடங்களா நான் வந்து பால் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட பால் வாங்கி சாப்பிட்றவங்களோ நெய் வாங்கி சாப்பிட்றவங்களோ வேற எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படிங்கும் போது நீங்க வந்து தொழில் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பம் ரொம்ப சௌரியமா இருக்கிறதுக்கு நீங்க வந்து இந்த மாடு வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும். நீங்க வந்து உலக சந்தையை பத்தி நினைக்க தேவையில்லை. இப்ப வந்து இப்ப இன்னைக்கு உள்ள உலக அரசியல் வந்து ட்ரம்ப் வந்து மில்க் ப்ராடக்டை வந்து பொருட்களை வந்து இந்தியாக்குள்ள விடாத வாசி தான் டாரிஃப் காரணம்னு. நீங்க யாரு என்ன பாலை கொடுத்தாலும் சரி நம்மளுடைய தரத்துக்கு ஈடு இணையா வராது. நம்மளோட க கஸ்டமர்ஸ், நம்மள்ட்ட வாங்குற நுகர்வோர்கள் நிச்சயமாக வெளியில போய் வாங்க மாட்டாங்க. ஏன்னா இதோட தரம் அந்த மாதிரி இருக்கும், அவங்களால வெளியில எங்கேயும் சாப்பிட முடியாது. அப்படிங்கும் போது நம்மளுக்கு ஒரு தொழில்ல போட்டி என்பதே இந்த இதுல கிடையாது. ஆனா இதுல என்னன்னாக்க மிக கமிட்மெண்ட், நம்ம வந்து தொடர்ச்சியா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நம்மளுடைய க உழைப்பு இதுல இருக்கணும். ஆனா இந்த உழைப்புங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னாக்கா ஸ்ட்ரெஸ்லயே ரெண்டு விதமா சொல்லுவோம், சோர்ஸ் ஸ்ட்ரெஸ், ஸ்வீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு. இது வந்து இந்த மாடு வளர்ப்புங்கிறது ஸ்வீட் ஸ்ட்ரெஸ். ஏன்னா இது வந்து நம்மளுடைய மன வளத்தை அதிக, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய மன வளத்தை அதிகரிக்கும், உடல் வளத்தை வலிமைப்படுத்தும். அப்படிங்கும் போது இதுல வந்து ரெண்டாவது இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இது நஷ்டம் அப்படின்னு. நம்ம உண்மையா உழைக்கும் பட்சத்துல இது நஷ்டமே கிடையாது. ஒரு கேபிட்டல் போடுறோம், ஒரு எழுபதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிர் பசுவை ஒரு தலைச்சயத்தை வாங்குறோம் அப்படின்னாக்க நீங்க அஞ்சு ஈத்து ஆறு ஈத்து போட்டாலுமே அதே காஸ்ட்டுக்கு நீங்க விற்க முடியும். இந்த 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 அஞ்சு ஈத்து போடுது அப்படின்னாக்கா இது வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கு அப்படின்னாக்கா நம்மளோட இருக்கு அப்படின்னாக்கா இந்த ஆறு வருஷத்துல ஒரு மா ஒரு நாளைக்கு நம்மளுக்கு அது வந்து சாணம் கோமையாமா மட்டுமே ஒரு முந்நூறு ரூபாய் நான் சொல்றது மினிமம், இது எல்லாமே மினிமம். நீங்க ஒரு ஜீவாமிர்தமா நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க சந்தைப்படுத்துறது நீங்க இது உங்க உங்களோட திறமை. நீங்க சந்தைப்படுத்துறது நல்லா பண்ணீங்க அப்படின்னாக்கா இது இன்னும் நல்ல ரேட்டு கூட விற்கலாம். வெறும் சாண கோமயத்தை மட்டுமே நீங்க வந்து சுலபமா ஒரு ஏழு ரூபாய்க்கு வித்தீங்கனாலும் ஒரு நாளைக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் கிடைக்கும். இருநூத்தி எண்பது ரூபாய்னாக்கா ஒரு மாசத்துக்கு இதுல மட்டுமே ஒரு எட்டாயிரம் ரூபாய் சுலபமா, ஒரு எழுபதாயிரம் ரூபாய் பணம், எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு ஏதோ ஒரு பொருளை வாங்குறீங்க அப்படிங்கும்போது இந்த எழு எழுபது எண்பதாயிரம் ரூபாய்க்கு ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப அபரிதமா இருக்கும். இன்னைக்கு பால் விலையுமே வந்து இப்ப நாங்க தஞ்சாவூர்ல கம்மியா கொடுக்குறோம் எண்பது ரூபாய்க்கு. பட் இதே தரத்துல உள்ள பால் பால் வந்து பெருநகரங்கள்ல நூறு ரூபாவும் நூத்தி இருபது ரூபாவும் வாங்கிக்கிறாங்க. ஆனா இதுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்கு. அதே மாதிரி நெய் வந்து நாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஆனா மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கப்படுது. இதுல வந்து நிறைய பேர் நினைப்பீங்க, என்ன எண்ணூறு ரூபாய் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நெய் விற்கிறாங்க, நீங்க என்ன மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபான்னு சொல்றீங்க அப்படின்னு. ஒரு லிட்டர் நெய் வேணும் என்றால் கிரீம் செப்பரேட்டர்ல எடுத்து பண்றதுங்கிறது வேற. பாரம்பரிய முறைப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு லிட்டர் பாலை சுண்டை காய்ச்சி உர போட்டு தயிர் எடுத்து தயிர்ல வெண்ணெய் எடுத்து அதுல உருக்கி எடுக்கும் போது இது வந்து ரெண்டாயிரம் ரூபாங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரொம்ப, நான் இன்னும் வந்து அது வந்து சரியான ப்ரைஸிங்னே சொல்ல மாட்டேன். மூவாயிரம் ரூபாங்கிறது தான் சரியான ப்ரைஸிங்கு. ஆனால் நிறைய பேர் இதை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நாங்கள் வந்து இந்த ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பண்ணும்போது கட்டாயம் அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கும் மிக அதிகமான மக்கள் இருக்காங்க. உணவை பற்றிய விழிப்புணர்வு இப்போ நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கு. இந்த விழிப்புணர்வு முழு முழுமை அடையும் போது இயற்கை விவசாயிகள் ரொம்ப சௌரியமா இருப்பாங்க. இயற்கை விவசாயம் வெற்றி அடைந்தால் மட்டுமே நம்மளுடைய நாடு வளம் பெறும். அதுல வந்து ரெண்டாவது கருத்துக்கு இடமே இல்லை. அப்ப வந்து நுகர்வோர் வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயம் எங்கெங்க செய்யறாங்க, எங்கெங்க மாடு இந்த மாதிரி இயற்கையை வளர்க்குறாங்க போய் பாருங்க. நீங்க உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியணும் இந்த உணவு எங்கேருந்து வருது அப்படின்னு. இப்போ ஒரு டாக்டரை பாக்குறதுக்கு தேர்ந்தெடுத்து போறீங்க, எந்த டாக்டர் நல்லா பாப்பாருன்னு. ஒரு மெடிக்கல் ஒரு ஜவுளி கடைக்கு போறதுன்னா எங்கேயும் இந்த நல்ல துணி கிடைக்கும்னு போறீங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனீங்கன்னாக்கா இங்க நல்லா இருக்குமா அங்க நல்லா இருக்குமா போனீங்க. ஆனா ஒரு உணவை நீங்க வாங்குறதோ அதை யார் உற்பத்தி செய்யறாதோ உங்களுக்கு உடலுக்கு உங்க உயிருக்கு ஆதாரமே உணவு தான். ஒரு மனிதன் ஒரு டாக்டர் இல்லாம இருந்துடலாம், ஒரு இன்ஜினியர் இல்லாம இருந்துடலாம், வேற யாரும் இல்லாம இருந்துடலாம். ஆனா ஒரு உணவு உற்பத்தியாளர் இல்லாம இருக்க, ஒரு விவசாயி இல்லாம இருக்கிறதுங்கிறது முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இன்னைக்கு எல்லாருமே விவசாயத்தை விட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை இதே சூழ்நிலையில போகும் பட்சத்துல ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து வருஷத்துக்குள்ள இப்ப இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்கம் அவங்க காலம் வயதான பொழுது உணவு பஞ்சம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல வரும். நீங்க வந்து சொல்லலாம் மாடர்ன் அக்ரிகல்ச்சர்ல ஹைட்ரோபோனிக் ஃபார்மிங்கு, வெர்டிக்கல் ஃபார்மிங்கு, பாலி ஹவுஸ் ஃபார்மிங்லாம் வந்துருச்சுன்னு. நானும் இந்த poly house farming, hydroponic farming இது எல்லாமே நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய எந்த உணவுக்கும் சுவையோ மணமோ ஊட்டச்சத்தோ எதுவுமே இருக்காது. பார்க்க பச்சையா பல பல பலன்னு அழகா இருக்குமே ஒழிய அதுல வந்து ருசியோ ஊட்டச்சத்தோ எதுவுமே இருக்காது. சும்மா நம்ம ஏதோ சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்டுட்டு போலாமே ஒழிய அந்த உணவுலேருந்து மண்ணுலேருந்து விளையிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த மண்ணும் வளமா இருக்கும் பட்சத்துல அந்த உணவுல இந்த நான் மே மேல சொன்னபடி மணம், ருசி எல்லாமே இருக்கும், ஊட்டச்சத்துக்கள் இது எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு வேணும் அப்படின்னா உணவு சாப்பிட்றவங்க வந்து இனிமே தேடி போகணும் எங்க நல்ல உணவு கிடைக்குதுன்னு. அப்பதான் உங்க உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்ப வந்து நிறைய இளைஞர்கள் வந்து சென்னை போன்ற நகரங்கள், இப்ப இப்ப நம்ம இந்த தோட்டத்துக்கே நிறைய இளைஞர்கள் வர்றாங்க. வந்து நான் வந்து இந்த மாதிரி ஒரு பண்ணையம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. நிச்சயம் இது இது இந்த இந்த மாதிரி பண்ணையத்துல நிறைய பேர் வரணும். அப்பதான் ஒரு தரமான உணவு மக்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து சில சில குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கு. நம்ம எப்பொழுதுமே வந்து எல்லா இன்னைய காலகட்டத்துல எல்லாமே வந்து அயல் நாட்டை வந்து ஒரு ஸ்டாண்டர்டா வச்சு தான் நம்ம வந்து மற்ற விஷயங்களை பாக்குறோம். இந்த அயல் நாட்டு ஸ்டாண்டர்ட், அதாவது வெஸ்டர்ன் யூரோப்பியன் ஸ்டாண்டர்டோ அமெரிக்கன் ஸ்டாண்டர்டோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் நம்ம எல்லாமே பாக்குறோம். இதுல வந்து பிரேசில் தான் வந்து நம்ம ஆயிரத்தி எண்ணூறுகள்ல எண்ணூறு எண்ணூத்தி முப்பதுன்னு நினைக்கிறேன் அந்த வரலாறு. அப்ப வந்து பரோடா கிங் மகாராஜா வந்து பிரேசில் பிரைம் மினிஸ்டருக்கு, பிரேசில்ல உள்ளவங்களுக்கு ஒரு காளைய பரிசா அனுப்பிச்சிருக்கிறாரு. காளையும் ஒரு பசுவையும். இன்னைக்கு பூரா பிரேசில் பூரா இருக்கிறது வந்து நம்மளுடைய கிர் இன பசுக்கள் தான். அவங்களுடைய பால் உற்பத்தி வந்து கிர் மாட்டை சார்ந்துதான் இருக்கு. இப்ப அமெரிக்கால உலகத்தின் மிக பிரம்மாண்டமான காளையை உருவாக்கி இருக்கிறார்கள். அது பேரே பிரம்மன் அப்படின்னு வச்சிருக்கிறான். பிரம்மா பிரீட் ஆஃப் கேட்டல்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறான். பிரம்மா அப்படிங்கறத எப்படி கொண்டு வந்தான்? கிர்ரையும் சாஹிவாலையும் கம்பைன் பண்ணி அந்த பிரம்மா சேர்த்து அந்த பிரம்மா அப்படிங்கிறத கொண்டு வந்தான். இப்ப ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம், ஹெச்எஃப் ஜெர்சின்னு யூரோப்பியன் பிரீட்ஸை கொண்டு வரோம். இந்த யூரோப்பியன் பிரீட்ஸ்ல உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா, அது வந்து மிக அதிகமா பால் சுரக்கும். அந்த ஒரு மாடு மிக அதிகமா பால் சுரக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் ஆக்சிடோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஆக்சிடோசினோட அளவு வந்து இப்ப ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி எடுத்தீங்கன்னாக்கா அது வந்து பால் நிக்கிற பருவம்ங்கிறதே கிடையாது. ஒரு கிர்ரோ சாய்வாலோ நம்மளுடைய பாரம்பரிய இனங்களோட இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்படி அது வாழ்வியல் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து கன்சீவ் ஆகிறதே நான் பார்த்த அந்த பத்து வருஷத்துல ஒரு கிர்ரோ ஒரு சாய்வாலோ ஒரு தார்பார்க்கரோ ஒரு காங்கிரேஜோ அது கன்சீவ் ஆகிறதே எப்ப கன்சீவ் ஆகும் அப்படின்னா அதோடைய கன்று நன்றாக வளர்ந்து விட்டது அப்படிங்கிறது. நாங்களும் நடுவில் ஹீட்டுக்கு வரும்போது காளையை கிராஸ் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனா கன்சீவே ஆகாது. ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் ஆகி அந்த கன்றுக்குட்டி வளர்ந்துருச்சு அப்படிங்கிற நிலை தெரிஞ்ச பிறகுதான் அது கன்சீவே ஆகும். அப்போ வந்து அது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் பால் கொடுக்கும், அதுக்கப்புறம் பாலை நிறுத்திடும். ஆனா அதே நீங்க வந்து ஹெச்எஃப் ஜெர்சி அப்படிங்கிற மாட்டினங்கள் பாத்தீங்கன்னாக்க அது கண்ணு கரெக்டாக ஒரு இருபது நாள் நாற்பது நாள் கண்ணு போட்டு நாற்பது நாள் அறுபது நாளில் கன்சீவ் ஆகும். கன்சீவ் ஆகி அது கண்ணு போடுற வரைக்குமே பால் கறக்கும். கண்ணு போட்ட பிறகு அப்படியே தொடர்ச்சியாக கறந்துகிட்டு இருக்கும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அதோட ஆக்சிடோசின் அளவு மிக அதிகமாக இருக்கிறது. அந்த மாதிரி பாலை நம்ம எடுத்து நம்ம உணவாக எடுத்துக்கும் போது அப்போ அந்த ஆக்சிடோசின் அளவு நம்மளுடைய எண்டோக்ரைன் சிஸ்டம் இதில் வந்து வேலை பார்க்குது. அப்போ தான் வந்து பெண்களுக்கு அதிகமாக ரோமம் முடி முளைக்கிறது, அந்த சின்ன வயசுலேயே வயதுக்கு வர்றது, மூ மூட்டு எலும்பு தேய்தல், அதே மாதிரி ஜென்ஸுக்கு வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், மூட்டு எலும்பு தேய்கிறது, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து அதே மாதிரி டயாபெட்டிஸ்க்குமே இது ஒரு மிகப்பெரிய காரணம். இதெல்லாமே வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு. இது வந்து செஃபோ ஜெர்சியோ வந்து அப்படியே அவங்களுடைய இனம் கிடையாது. இது எல்லாமே ஜென மரபணு மாற்றப்பட்ட உயிர்கள். அப்படிங்கும்போது இதுலேருந்து வரக்கூடிய உணவு வந்து அதே தன்மையில் இருக்கு. அதே நம்மளுடைய பாரம்பரிய இனங்கள்ல வர்றது வந்து இது உடலுக்கு உணவாகவும் மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் செயல்படுகிறது.